ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு முருகன் பூஜையில் நடந்த அற்புதங்களை தான் பார்க்க போறீங்க. இந்த பதிவை பார்த்ததும் உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பொறாம, கொஞ்சம் அப்படி எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உள்ள இருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி. அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது எல்லாரும் சீட்டோட முனைக்கு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு தருணத்தை இந்த வீடியோ பதிவுல நீங்க காணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் வீடியோ பதிவு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்றவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையை எல்லாருமே ரொம்ப சிரத்தை எடுத்து கவனத்தோடு தான் நம்ம எல்லாருமே செய்கிறோம். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிற விதத்தில் நம்ம வந்து பூஜை செய்து ரொம்ப நிறைவாக வந்து அந்த பூஜையை முடிக்கிறோம். ஒரு பூவோ பழமோ நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் ஏதாவது வைத்து, அதை விட ரொம்ப முக்கியமாக முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மந்திரங்கள், திருப்புகழ் இந்த மாதிரிலாம் படித்து நம்ம முருகப்பெருமானுடைய பூஜையை நம்ம நிறைவு பண்ணுறோம். இதெல்லாம் செய்து முடிச்சதும், முருகா என்னுடைய பூஜையை நீ ஏற்றுக்கிட்டியா, ஏதாவது ஒரு வகையில் எனக்கு காட்சி தர மாட்டியா அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து நம்ம கேட்கறது வழக்கம். முருகப்பெருமானும் உன்னோட பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வகையில் நமக்கு வந்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம இதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே போல் நடந்த நிகழ்வுகளை தான் வந்து இந்த வீடியோ பதிவில் ஒரு கோர்வையாக கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. முதல்ல பார்க்கறத ஒரு குழந்தை செய்த பூஜையில முருகன் நிகழ்த்திய அற்புதம் வந்து பார்த்துருவோமா? செல்வராணி சிஸ்டருடைய மகள் வந்து நான் 4th standard தான் படிக்கிறாங்க. சம்யுதா அப்படின்ற ஒரு குட்டி பாப்பாங்க. அம்மாவால் பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை அப்படின்றதுனால நல்ல நாளாக இருக்குது, கார்த்திகை முதல் நாள்மா நீ வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுறியா அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு குட்டி பாப்பாவும் நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு 4th standard படிக்கிற குழந்தை அப்படின்னா அதோட வயசு என்னன்னு உங்களுக்கே தெரியும். அழகாக விளக்கேற்றி பூஜை பண்ணி கந்தசஷ்டி கவசம் அழகாக முழுமையாக குழந்தை படித்து பாராயணம் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீபமும் காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் குழந்தை அழகாக ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும்னு எடுத்திருக்கு, அவங்க அம்மா கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக. கற்பூர ஆரத்தியில அழகாக மயில் வந்த ஒரு காட்சியை வந்து இந்த பாப்பா பார்க்குது. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், நான் வந்து பூஜை பண்ண முடியல, என்னுடைய குழந்தை தான் பூஜை பண்ணியிருந்தாங்க. என் குழந்தை செய்த பூஜையில முருகர் வந்து இங்கே காட்சி கொடுத்துருக்காரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, நீங்களும் பாருங்க அப்படின்னாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஆசையா விளக்கேத்துறாங்க, அதுவும் சஷ்டி கவசம் முழுமையா பாராயணம் பண்றாங்கன்னும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சம்யுக்தா பாப்பா வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். முருகன் உனக்கு எப்பவும் துணையா இருப்பாரு, சரியா?
கோகிலா சிஸ்டர் அபிஷேகம் செய்திருக்கிறாங்க. அந்த பால், சந்தனம், குங்குமம் அப்படின்னு அபிஷேகம் செய்திருக்காங்க. அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு பார்த்தா கரெக்டாக அந்த குங்குமம் வந்து அழகாக ஓம் அப்படின்ற ஒரு ஷேப்ல வந்து அப்படியே முருகரை சுற்றி வந்து இருக்கிற மாதிரி அவங்க பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த கிளிப்பு கொடுத்துருக்காங்க, நீங்களும் பாருங்களேன். நாம பூஜை செய்துட்டு இருக்கும்போது கோடி கோடியா பணம் கொடுத்தா கூட இவ்வளோ சந்தோஷப்படுவோமா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசுக்கு எவ்வளோ நிறைவை தருது, மன திருப்தியை தருது இல்லைங்க. இதோட முடியலங்க, இன்னும் அடுத்தடுத்த சம்பவங்கள் இருக்கு, அதையும் மறக்காம பாருங்க. திருச்சியை சேர்ந்த ரேவதி சிஸ்டருக்கு நடந்த அற்புதம் தான் பார்க்க போறோம். இவங்க 48 நாட்கள் வேல்மாறல் பூஜை செய்து 48வது நாட்களா வந்து இவங்க வயலூர் முருகன் கோயிலுக்கு சென்ற போது நடந்த அற்புதம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல. அதை முடிச்ச கையோட இவங்க சஷ்டி விரதம் வந்துருச்சு. சஷ்டி விரதம் ஆரம்பிச்சாச்சு. சஷ்டி விரதம் வந்து இவங்க எப்படி விரதம் இருந்திருக்காங்க அப்படின்னா, இரவு ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டுட்டு, அதாவது காலை மதிய உணவு இந்த ரெண்டுமே அவங்க ஸ்கிப் பண்ணிட்டு இரவு மட்டுமே ஏதாவது டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க செய்த நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இவங்க மட்டும் இல்லை, அதாவது சஷ்டி விரதம் வந்து இவங்க மட்டும் இல்லாம இவங்க கூட இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டு எல்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் வந்து இவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க, இந்த முறை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து விரதம் இருக்கலாம்ப்பா, இந்த மாதிரி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு இவங்க எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோ பதிவை பாருங்க அப்படின்னு நம்ம சேனல்ல வீடியோ பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்ததும் அவங்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கணுன்ற ஒரு ஆசை வந்து வந்துருச்சு. முதல்ல ரேவதி சிஸ்டர் சொல்லி இரண்டு சகோதரிகள் நடந்த அற்புதம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரேவதி சிஸ்டருக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். விஜய் சகோதரியும் வந்து திருச்சியை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து 6 நாட்கள் இருக்க முடியாத சூழ்நிலை அப்படின்றதுனால ஒரு நாளாவது நம்ம இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதாவது மகா கந்தசஷ்டி அன்று காலையில நேரமா எந்திரிச்சு இவங்க குளிச்சு முடிச்சு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலை நேரத்திலேயே வந்து வீட்டுல பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணும்போது தூபம் காமிச்சிருக்காங்க, அதாவது சாம்பிராணி தூபம் போட்டிருக்காங்க. சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ மட்டும் எடுத்திருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்ல வந்து வைக்கிறது அது ஒரு வழக்கமா போயிருச்சு இல்லையா, அந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் பாக்குறாங்க, அச்சு அசல் அப்படியே முருகப்பெருமான் வேலோட இருக்கிற மாதிரி அந்த புகைக்குள்ள அழகான ஒரு உருவம் வந்து தெரியுது. இவங்களுக்கு அதை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம முதல் ஒரு நாள் விரதம் இப்போதான் முத முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறோம், அன்னைக்கே வந்து முருகர் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை தான் நான் சொல்லியிருந்தேன், முருகனுக்காக விரதம் இருக்கிறது எப்படி எப்படி நம்ம பயந்துக்கிட்டே இல்லாம ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல இருந்து பார்த்துடணும் அப்படின்ற ஒரு முதல் அடி நம்ம எடுத்து வச்சாலே முருகனின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமா உண்டுன்ற மாதிரி இந்த சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. நம்ம எல்லாரும் கண்ணார பார்க்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பாருங்க.
ஒரு குழந்தை முருகன் ஒரு ஃபோட்டோ நம்ம பார்த்துருப்போம் பாருங்கள், அதே போல் தான் முக அமைப்பு நல்லா தெளிவாக இருக்குது. இந்த பக்கம் சைடில் வேலும் வந்து கையில் வச்சிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஓம் முருகா சரணம்.
அடுத்ததாக கவிதா சிஸ்டர், அவங்களும் திருச்சியை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு நடந்த அற்புதம்.
இவங்க வந்து ரேவதி சிஸ்டர் போலவே என்னன்னா காலை மதியம் 2 வேளையும் சாப்பாடு ஸ்கிப் பண்ணிட்டு இரவு மட்டுமே ஏதாவது டிஃபன் மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வீட்டில் மட்டும் இல்லை, வெளியே வேலைக்கும் இவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பூஜை பண்ணுறது, வேலைக்கு போகிறது இந்த மாதிரியே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் அவங்க வேலையில் இருக்கிற நேரத்திலேயே வந்து முருகர்கிட்ட சொல்லியிருக்காங்க, முருகா நான் இது வரைக்கும் இந்த மாதிரி விரதம்லாம் இருந்ததில்லை, முதல் முறையாக நான் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறேன், என்னுடைய விரதத்தை நீ ஏத்துக்கிறியா இல்லையான்னு தெரியல, நீ நான் பண்ற பூஜையை வந்து உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இவங்க வந்து அங்கே இருந்திருக்காங்க. அதே சமயம் வந்து மயில் ரூபத்துல காட்சி கொடுக்குறாரு, வேல் வந்து எங்க போனாலும் வருது, இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாரும் சொல்றாங்க, நமக்கெல்லாம் இதெல்லாம் நடக்காதா அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலேயே இவங்க வேலை மேல இருந்திருக்கிறாங்க. அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத விதமா அவங்க கடைக்கு, அவங்க வேலை செய்துட்டு இருக்க கடைக்கு ஆப்போசிட்ல ஒரு மயில் வந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு மயில் வந்திருக்கு. இதை பார்த்தது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நம்ம இது மாதிரி பார்த்ததே இல்லை. எதாச்சும் 2 மயில் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோணுது, இப்போ எதுனாலும் நம்ம ப்ரூஃப் கொடுத்தானா அது ஒரு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன கிளிப் எடுத்திருக்காங்க. வந்தது ஆனால் பெண் மயில் வந்திருக்கு. அந்த பெண் மயிலை இவங்க அழகாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஞாபகத்துக்காக அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து இவங்க வச்சுக்கிறாங்க. அதே சமயம் சஷ்டி அன்னைக்கு, அதாவது 6வது நாள் வந்து வடை பாயசம் இதெல்லாம் செய்து நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வடை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்த வடையில பார்த்தீங்கன்னா அழகாக குட்டியாக ஒரு மயில் ரூபத்தில் குட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும், அது போல 2 வடை வந்து வந்திருக்கு. இவங்களே அறியாமல் அது வந்திருக்குன்னு வைங்களேன். அதை எடுத்து பார்த்தது இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்கலை. என்னன்னா மயில் ரூபத்தில் அன்னைக்கு வந்து காட்சி கொடுத்தாரு, அதே போல நம்ம இன்னைக்கு செய்த வடையிலும் மயில் போல வந்திருக்கு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பூஜையை அவங்க நிறைவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்களா ரேவதி சிஸ்டர் கிட்ட, நீ சொல்லி தான் நாங்கள் சஷ்டி விரதம் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ஆரம்பித்தோம், நாங்கள் எங்கள் 2 பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து முருகன் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு ரொம்ப ஆசையாக அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்களா. ரேவதி சிஸ்டர் என்கிட்ட அவ்வளோ சந்தோஷமா சொன்னாங்க. சரி, இப்போ ரேவதி சிஸ்டருக்கு என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ரேவதி சிஸ்டர் சஷ்டி விரதம் முதல் நாள் அன்னைக்கு நடந்த அற்புதம் என்னன்னா, இவங்க முருகர் படத்துக்கு காலையிலே வந்து நல்லா பன்னீர் போட்டு தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சிருக்காங்க. அப்படி சந்தன குங்குமம் வைக்கும்போது மயிலுக்கு ஒரு பொட்டு வச்சிருக்காங்க. அந்த பொட்டு எப்படி இருக்கு அப்படின்னா அப்படியே சாட்சாத் அப்படியே ஒரு மயில் இருந்தா எப்படி இருக்கும் அப்படி ஒரு உருவம். அதுல இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே படத்துல இருக்கக்கூடிய மயிலுடைய கழுத்து இவங்க வைத்த பொட்டோட சேர்ந்து பார்க்கும்போது அது இன்னொரு ஒரு குட்டி மயில் போல தெரியுது. நீங்க அந்த பிக்சர் ஆட் பண்றேன், நீங்களே கவனமா பாருங்களேன். எவ்வளவு அற்புதமா இருக்குல்ல. முதல் நாள் இவங்க விரதம் இருக்கணும்னு ஆரம்பிக்கிற அன்னைக்கே ஒரு அற்புதம் நடந்ததோ ரொம்ப கான்பிடென்ட் வந்துருது நமக்கு, நம்மளால இருக்க முடியும், நம்மளால சாப்பிடாம இருந்து இந்த விரதத்தை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நமக்குள்ள பிறந்துருது இல்லையா. இவங்க அந்த நம்பிக்கையோட விரதத்தை வந்து இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு நாள் பூஜையில அதே போல அவங்க சாம்பிராணி போடுறாங்க. அந்த சாம்பிராணியிலும் அழகா ஓம் அப்படின்ற மாதிரி ஒரு உருவம் வருது. இவங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ரொம்ப கான்பிடென்ட் ஆகுது, நம்மளால நல்லபடியா 6 நாட்கள் விரதத்தை முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு தெம்பு வருது. நாங்கள் வீட்டில் வந்து நல்லபடியாக பூஜையெல்லாம் செய்து முடிச்சிட்டாங்க. பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு இவங்க தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காயிலையும் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பூ வந்தது போல இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. வீட்டில் நல்லபடியாக விரதம் வந்து முடிச்சிட்டாங்க. அதாவது
வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அவங்க கோவிலுக்கு போகிறாங்க. அந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போமா? அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அது எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது, இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயமா இருந்தது. நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்லையா அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்களேன். என்னன்னா இப்போ மயில் அப்படின்னாலும் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு தெரியும். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாகனம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இதே எண்ணம் வள்ளி அம்மாவுக்கும் தேவானி அம்மாவுக்கும் வராம இருந்திருக்குமா? முருகா நீ மட்டும் மயில் மேல அமர்ந்திருக்கே, எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையே, நாங்க அமரக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? வந்திருக்கு. யாருக்கு? வள்ளி அம்மாவுக்கு வந்திருக்கு. அப்போ முருகர்கிட்ட ஆசையா கேட்குறாங்க, என்னன்னா எனக்கும் ஒரு மயில் வேணும், நானும் மயில் மீது அமர்ந்திருக்கணும் முருகா அப்படின்னு வள்ளி அம்மா வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்க. பக்தராகிய நமக்கே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு முருகப்பெருமான். தன்னுடைய ஆசை மனைவி அவங்களுக்கு தராம இருப்பாரா? அப்படி ஆசையா வள்ளி அம்மாவுக்கு மயில் கொடுத்த ஒரு இடம் தான் இந்த கோவில். அந்த கோவில் என்னன்னு தெரிஞ்சுப்போமா? திருச்சி மாவட்டம் லால்குடி திருமங்கலம் அப்படின்ற ஊர்ல அமைந்துள்ள பாவங்களை போக்கும் தோஷங்களை போக்கும் சாமவேதீஸ்வரர் உடனுரை லோகநாயகி அம்பாள் திருக்கோவில் தான். ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவிலுக்கு தான் ரேவதி சிஸ்டர் போயிருக்காங்க. அங்க போனதும் சூரசம்காரம் வந்து அங்க நடக்கல. ஆனா சிறப்பான அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க 6 நாள் சஷ்டி விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு போறாங்க. இவங்களுக்கு மனசுக்குள்ள என்னன்னா, முருகான் அந்த 6 நாள் விரதம் இருந்திருக்கேன், நீ அதை ஏத்துக்கிட்டியா இல்லையான்னு தெரியல, உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் நீ ஏதாவது ஒன்று பண்ணுவல, அந்த மாதிரி எதனா நீ செய்தனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே இவங்க வச்சுக்கிட்டே இவங்க கோயிலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் என்னன்னா எல்லாரும் ஒரு பக்கம் அமர்ந்து பழங்கள் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. போய் நிக்கிறாங்க. போனதுக்கு அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாரும் இங்க வாமான்னு கூப்பிட்டுருக்காங்க. போனதும் அங்க போனதுக்கு அப்புறம் ஆப்பிள் எடுத்து கையில கொடுத்து இந்த பழத்தை வந்து கட் பண்ணி கொடுமா அப்படின்ற எல்லாம் அழகா கட் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா பழமும் சேர்த்து ஒரு பாத்திரத்துல போடுறாங்க. இவங்க எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பாத்திரம் நேரா கருவறைக்கு போகுது. எங்க? அதாவது முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யறதுக்கு தான் இவங்க பழம் கட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம் நல்லபடியா வந்து இவங்களுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை எல்லாம் கண் குளிர பாக்குறாங்க. இதுவே அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா ஆயிடுச்சு. அந்த அபிஷேகம் மற்றும் ஆராதனையை நாமும் கொஞ்சம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நாம இங்க வீட்டில் இருந்தபடி எவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனம் பார்த்தோம் இல்லைங்க முருகப்பெருமானுடையது. அதுக்கப்புறம் சகோதரி வந்து கோவில் வந்து ஒரு வலம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவசிவா சிவசிவன் சொல்லிட்டு இவங்க அழகா வந்து கோயிலுக்கு போயிட்டு சுத்திட்டு வராங்க. இவங்க கூடவே ஏதாவது ஒரு நாய் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. எங்கேருந்து வந்தது என்ன வந்ததுன்னு தெரியல. திடீர்னு வந்து இவங்க அழகா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. இவ கூடவே வந்து அதுவும் துணைக்கு வர மாதிரி வந்திருக்குங்க. அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன்.
தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி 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 போற்றி.
இவ்வளோ அழகான அற்புதமான காட்சிகள் எல்லாம் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. எனக்கும் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட பூஜைக்கு ரொம்ப முக்கியமானது நம்ம வைக்கக்கூட பொருள் இல்லை, நம்ம ரொம்ப முக்கியமானது பூ பழம் இது எல்லாத்தையும் விட நம்ம மனசு தான். குழந்தை மனசோடு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னும் போது அதற்கான பலன் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்ன்ற மாதிரி பதிவானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் நமக்கு இந்த மாதிரி நடக்கலையே, நானும் தானே முழு மனசோட அன்போட பக்தியோட நான் அந்த பூஜையை செய்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு யாருமே வருத்தப்படாதீங்க. எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்காரு முருகர். அதனால கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் அற்புதங்கள் நிகழதான் போகுது. கண்டிப்பா நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல்ல நீங்க சொல்ல தான் போறீங்க. அந்த பதிவை நான் கொடுக்க தான் போறேன், சரிங்களா? அதனால யாருமே வந்து வருத்தப்படாதீங்க, ரொம்ப சந்தோஷப்படுங்க. நமக்கு நடக்கலைன்னா பரவாயில்ல, மற்றவங்களுக்கு நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டாலே உங்களுக்கானது கண்டிப்பா அது நிச்சயமா கிடைக்கும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.